அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அன்புள்ள நேயர்களே, இப்போ ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். தன்னை போல் பிறரையும் நேசின்னு சொல்லுவாங்க. நான் தன்னை போல நீங்கள் பிறரை நேசிக்கணும்னு கூட கேட்கல, தன்னை போல தன் பிறரை கூட கொஞ்சம் நினைச்சு பாருங்க போதும், சரியாக வந்துடும். உலகத்தில் எல்லா பிரச்சனையும் ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போது எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருக்குது. தப்பு பண்ணால் என்ன பண்ணுறோம்? அடிக்கிறோம். ஒன்று அப்பா அடித்தா அம்மா ஆறுதல் சொல்லுவாங்க, அம்மா அடித்தா அப்பா ஆறுதல் சொல்லுவார். இதுதான் எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய சம்பவம். ஒரு பழமொழி உண்டு, அடிக்காத பிள்ளை உருப்படாது, ஒடிக்காத முருங்கை மரமும் உருப்படாது. இப்போ நம்ம வீட்டில் தோட்டத்தில் ஒரு முருங்கை கன்று வச்சுருக்கோம்னு வச்சுக்காங்களேன், அப்படியே விட்டுருங்க, அது பாட்டு வானத்தை நோக்கி உகையின்னு வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதை ஏதாவது இடையில உடச்சி விட்டா தான் அது பக்கத்துலலாம் அப்படியே கிளைகள் வந்து நம்ம முருங்கைக்காயாக காய்ச்சி தள்ளும். அதே மாதிரி குழந்தைகளையும் அப்பப்போ அப்பப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கணும், அப்போ தான் பிள்ளைகள் வந்து சரியாக வரும். இது நம்முடைய பழமொழி. ஆனால் என்னை பொறுத்தவரை குழந்தைகள்லாம் அடிக்கணும்னு அவசியமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு நம்ம பழமொழி ஒன்று இருக்குது, மொழிக்கு அடங்காத பிள்ளை அடிக்க அடங்காதுன்னு சொல்லுவான். ஒரு தப்பு செய்கிற பிள்ளையை நீங்கள் வந்து கனிவோடு பார்த்தாலே போதும், அந்த குழந்தை அது தப்புன்னு தெரிஞ்சு திருத்திக்கிடும். அதை அடித்து தான் திருத்தணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னொரு பழமொழி உண்டு, அடி போல அண்ணன் தம்பியே உதவ மாட்டான்னு சொல்லி. சில இடங்கள்ல அடித்தா தான் அது சரியாக வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அடிக்க அவ்வளோ பெரிய எஃபெக்ட் இருக்குங்கிறத பற்றி ஒரு சின்ன கதை, இதுவும் நடந்த கதை சொல்கிறேன். இப்போ ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு தான் பிள்ளைய வந்து டாக்டராக படிக்க வச்சு தன்னுடைய ஊருக்கெல்லாம் சேவை செய்யணும் தான் அவருடைய ஆசை, அவர் பையனை. அப்போ என்ன பண்ணார்னா, பையனை நல்லா படிக்க வச்சார். ஒரே ஒரு பையன், பெரிய பணக்காரர், கோடீஸ்வரன், டாக்டர் படிக்க வச்சார். அவன் முறைப்படி நியாயப்படி எம்பிபிஎஸ் முடித்தான், எம்டியும் முடிச்சிட்டான். அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி கார் வசதியெல்லாம் கிடையாது. கிராமம்னா ஒரு கிராமம் இருந்தால் ஒரு பத்து இருபது கிராமம் அதை சுற்றி இருக்கும். இருபது முப்பது கிராமுக்கு ஒரு டாக்டர் தான் இருப்பார். யாருக்காவது நோய்வாய்ப்பட்டால் இந்த டாக்டர் தான் என்ன, பெரிய நோயாய்ப்பட்டால் டாக்டர் ஒரு மாட்டு வண்டியையோ வில்லு வண்டியோ பிடிச்சிட்டு அந்த நோயாளி வீட்டுக்கு போவார். சின்ன நோயாக இருந்தால் நோயாளி டாக்டர் வீட்டை தேடி வருவாங்க. இப்பவும் நம்ம சிட்டியில் நடக்குது, பெரிய பெரிய பணக்காரர்கள் டாக்டர் அவங்க வீட்டில் போய் தான் வைத்தியம் பண்ணுறாங்க. இது அந்த காலத்தில் வர முடியாத நோயாளிகளை தேடித்தான் போய் வைத்தியம் பண்ணாங்க. அது ஒரு சிறந்தது தான். நம்ம பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே அதோட ஊறி போயிடுச்சு.
அப்போது அந்த டாக்டர் பையன் படித்து முடித்த பிறகு அவன் ஒரு பிஸ்னஸ் டாக்டர் மாதிரி ஆகி போயிட்டான். சேவையே அவன்கிட்ட கிடையாது. யார் வந்தாலும் முதல்ல என்ன சொல்லுவான்னா, முதல்ல ஃபீஸை கட்டு, அதுக்கு பிறகு குதிரை வண்டி பிடிச்சிட்டு வா, அதுவும் கொழு கொழுன்னு குதிரை வண்டி பிடிச்சிட்டு வா. அந்த குதிரை வண்டியில் அவன் போவான் இந்த நோயாளியை பார்த்து. இப்படியே பழகிட்டான். இதை அப்பாவுக்கு பெரிய வருத்தமாக இருந்தது. என்னடா நம்ம பிள்ளைய நம்ம கஷ்டப்பட்டு டாக்டர் ஆக்கணும்னு சொல்லி பல கோயில் கோயிலாக நடந்து பிள்ளையை பெற்று கோயில் கோயிலாக நடந்து பிள்ளையை படிக்க வச்சு செய்தால் இவன் ஒரு வியாபாரி மாதிரியே இருக்கானே ஒழிய ஒரு டாக்டர் மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். வருத்தப்பட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு விவசாயி அந்த டாக்டர் வீட்டுக்கு ஓடி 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 வர்றான். ஓடி வர்றவன் அந்த டாக்டரு காலில் விழுறான். ஐயா, என் மனைவி ஜுரத்தில் நடுங்கிக்கிட்டு இருக்கிறா, முடியாத சூழ்நிலையில் இருக்கிறா, நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் வாங்க, வந்து பார்த்து அவள் உயிரை கொஞ்சம் என்னை காப்பாற்றி தாங்க, நான் பிள்ளை குட்டிக்காரன் வாங்கன்னு கெஞ்சி கூப்பிடுறான். இந்த இளம் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீ முதல்ல எனக்கு பணத்தை கெட்டு, அதுக்கு பிறகு ஒரு குதிரை வண்டியை பிடிச்சிட்டு வா வர்றேன் அப்படிங்கிறார். அவன் சொல்கிறான், ஐயா நான் குதிரை வண்டி பிடிச்சிட்டு வந்துடுறேன், நான் உங்களுக்கு பணம் கட்டுறதுக்கு பணம் கொண்டு வரல, நீங்கள் வாங்க எங்கள் கிராமத்துக்கு, என் மனைவியை முதல்ல உயிரோட மீட்டு எனக்கு தாங்க, அதுக்கு பிறகு என் கிராமத்தில் நான் அங்கே இங்கே கைமாத்தா பணம் வாங்கி நான் உங்களுக்கு உங்களுக்குள்ள தட்சணையை தந்துடுவேன் வாங்கன்னு கெஞ்சி கூத்தாடுறான், அழுறான், உருண்டு புரண்டு அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சி ரொம்ப கீழே போய் கெஞ்சி கேட்குறான். டாக்டர் முடியவே முடியாது அப்படின்ட்டார். இந்த காட்சி அவ அப்பா வீட்டு மாடியிலேருந்து பார்த்துட்ருக்காரு. நேராக கீழே இறங்கி வரார் அந்த பையனுடைய அப்பா, டாக்டருடைய அப்பா. மகனை கூப்பிடுறாரு. கன்னத்தில் பளார் பளார்னு ரெண்டு மூணு நேரம் அறையிறாரு. இந்த ஏழை விவசாயி அவன் பொண்டாட்டி உயிர் போராடிக்கிட்டு இருக்கேன் வான்னு சொல்லி உன்னை கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறான், நீ போக மாட்டேங்கிற, இனி உன் ஆஸ்பத்திரியை பெட்ரோல் விட்டு தீ வச்சு கொளுத்தி போடுவேன், நீ என்னடா டாக்டரு, டாக்டர் படித்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போச்சே, ஒரு ஏழைக்கு உதவி செய்யாத படிப்பு இருந்து எதுக்கு? இப்படி அவர் ஆத்திரம் தீர கத்தி மகனை அடிக்கின்ற பொழுது மகன் மனிதனாகிறான், உணர்கிறான். தந்தை சொன்னது சரிதான் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் வருகிறது. உடனே அந்த விவசாயி கூட பிடிச்சிட்டு வந்த வண்டியில் அவன் போனதாகவும், அந்த விவசாயியுடைய மனைவிக்கு அவன் வைத்தியம் செய்ததாகவும், அந்த விவசாயி மனைவி உயிர் பெற்று இவர்கள் விசுவாசமாக இருந்ததாகவும் இந்த வரலாறு சொல்லு. இதே சம்பவம் இன்னொன்று பூனாவில் நடந்த சம்பவம். அங்கே ஒருத்தர் தன்னுடைய, அதுவும் விவசாயி தான், தன் மனைவியை கூட்டிகிட்டு போகிறான் டாக்டர்கிட்ட. மனைவி பிரெக்னண்ட்டு, ஆஸ்பத்திரினா பத்து மாடி ஆஸ்பத்திரி, அங்கே யார் போனாலும் லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டணும். இவன் முன்னாடி அந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தா தான் பொழைப்பான்னு ஊர் மக்கள்லாம் சொல்லிட்டாங்க. இவன்கிட்ட பணமும் கிடையாது. பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு போயிட்டான், அட்மிட் பண்ணிட்டான். அட்மிட் பண்ணின பிறகு டாக்டர் அங்கேருந்து வராரு. டாக்டர் வந்தவர்கிட்ட இவன் கேட்குறான், டாக்டர் என் மனைவி எப்படி இருக்கிறான்னு கேட்குறான்.
அப்போ டாக்டர் சொல்றாரு, உனக்கு தேவதை பிறந்திருக்கிறாள்னு சொல்கிறார். தேவதைனா பெண் மகள் பிறந்திருக்கிறான்னு சொல்லுவார். சொன்னோன்னே இவன் சொல்லுவான், ஐயா உங்களுக்கு எவ்வளோ கட்டணமோ நான் ஊரில் போய் கடன் வாங்கிட்டு வந்து நான் உங்களுக்கு கட்டுறேன், அது வரைக்கும் என் பொண்டாட்டி பிள்ளையும் உங்கள் ஆஸ்பத்திரியில் பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லுவான். அப்போ டாக்டர் சொல்லுற சொல்கிறாரு, இந்த ஆஸ்பத்திரியில் பெண் குழந்தைகள் பிறந்தால் கட்டணம் கிடையாது. அந்த ஆஸ்பத்திரி இன்றைக்கி இருக்குது பூனாவில். பெண் குழந்தை பிறந்தால் அந்த ஆஸ்பத்திரியில் கட்டணம் இல்லாமலேயே இருக்குது. அருமை நேயர்களே, ஒரு வைத்தியர் என்பவர் நமக்கு கடவுள் போல தென்படுவார். நான் நோயிற்கு உற்றிருக்கின்ற பொழுது நம்மை காப்பாற்றக்கூடிய வலிமை இறைவனுக்கு அடுத்தபடியாக டாக்டருக்குத்தான் இருக்கிறது. இதைத்தான் இந்த சமுதாயம் நம்புகிறது. எனவே டாக்டர் தொழில் ஒரு உயர்ந்த புனித தொழில். அவர்களை நாம் புனிதர்களாகத்தான் பார்க்க வேண்டும். டாக்டர்களும் ஒரு சேவை மனப்பான்மையோடு ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் மனம் இறங்கி வைத்தியத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இந்த கதை நமக்கு நன்றாக உணர்த்துகிறது. நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.